உறவுகளுக்கு வணக்கம். அதாவது நான் தான் நடுநிலை நக்கி, நான் தான் நடுநிலை புடுங்கி, இந்த அரசியல்ல நான் நடுநிலையா பேசக்கூடிய ஒரு ஆளு, ஒரு சமூக ஊடகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆளு, ஒரு செய்தி பிரிவு போல செயல்படக்கூடிய ஒரு ஆளு அப்படின்னு சொல்லி ஒரு கிறுக்கு மாமாகார பைய சுத்தி திரியிறான். அவன் பேர் என்ன அப்படின்னா சவுக்கு சங்கர். ஆரம்பத்துல சவுக்கு தோப்புல ஏதோ வேலை செஞ்சிருக்கான். அது என்ன வேலைன்னு தெரியல, அவனை கூப்பிட்டு விசாரணை பண்ணா தெரியும். சவுக்கு தோப்புல என்ன வேலை பண்ண, மரம் வெட்டல, மரத்தை ஏத்தல, இது மாதிரி வேலை செய்யல, சவுக்கு தோப்புல நீங்களாம் எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு வேலை செஞ்சிருக்கான். அதனால உனக்கு பேரு சவுக்கு சங்கர். இவன் என்ன சொல்றான்னா நடுநிலையா இருக்கிற மாதிரியே ஒரு பேச்சு பேசுவான். ஆனா இவன் நடுநிலை கிடையாது. இவனுக்கு அரசியல்ல கொஞ்சம் கூட அறிவு கிடையாது. இவனுக்கு என்ன வேணும்னா ஒரு புரோக்கரு. ஏன் அவனை புரோக்கர் அப்படிங்கிறோம்னா, இங்கிட்டு காசு வாங்குவான், அங்கிட்டு காசு வாங்குவான். எப்படி பொண்ணு வீட்டு சைடும் காசு வாங்க, மாப்பிள்ளை வீட்டு சைடும் காசு வாங்குவாங்கல்ல, அது போல இது ஒரு புரோக்கரு. இது என்ன வேலை செய்யும்னா அதிமுக பெட்டி பெட்டியா வாங்கிட்டு அவங்க என்ன அசைன்மெண்ட் கொடுத்தாலும் செய்யும், அவங்களையும் கடிக்கும். அந்த நாய் தான் இந்த நாய். இந்த நாய் என்ன சொல்லுதுன்னா, கொஞ்சமாவது ஒரு அடிப்படை அறிவு இருந்தா இந்த அரசியல் களத்துல தனிச்சு நின்று ஒரு கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா உருவாயிருக்கு. அப்ப அந்த அந்த கட்சி அதோட அது இத்தனை ஆண்டு கால தேர்தலில் கொஞ்சம் கூட வீழ்ச்சி அடையாம படிப்படியா தன்னோட வாக்கு சதவீதத்தை உயர்த்தி கொண்டு வருது அப்படிங்கிறது இந்த நாய்க்கு தெரியுமான்னு தெரியல. ஏன்னா நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட 8% வாக்கு மேல எடுத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்திருக்கு. இந்த கட்சியை இதுவரை தேர்தலே சந்திக்காத இந்த தவெக விஜயோட கட்சி இருக்குல்ல, அந்த கட்சியை கூட தூக்கி பேசக்கூடிய இந்த நாய் நம்ம கட்சியை குறை சொல்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இவனுக்கு வியூஸ் போல. இப்ப இடையில வந்து இவன் பாத்தீங்கன்னா ஒரு காவல் நிலையத்துல இவனோட எடிட்டரோ அவர் சொல்லி அவரோட கார் மாட்டிக்கிச்சு. அப்ப அந்த காருக்கு பாத்தீங்கன்னா இவன் ஒருத்தன் தான் நின்றுட்டு இருந்தான், அந்த ஆள் நின்றுட்டு இருந்தாப்ல, வேற யாரும் நிக்கல. அப்ப இவனோட அங்க யாரும் இல்ல, சும்மா வாக்குவாதம் பண்ணிட்டு சும்மா மீடியா காட்டிட்டு விட்டுட்டான். தொடர்ச்சியா இவனோட காணொலிகள் போடும் பொழுது வருமானம் குறைவா இருக்கு, ஏர்னிங் வருமானம் குறைய போது என்ன பண்ணுவான் அப்படின்னா, எப்படி வந்து சரக்கடிச்சு சைடிஷ்க்கு ஊறுகாய் நக்குவது போல எப்பெல்லாம் வந்து வியூஸ் குறையுதோ அந்த நக்குவாங்கல்ல, சரக்கடிச்சிட்டு ஊறுகாய் நக்கிட்டு, ஏன்னா ஒரு சுருப்பு ஒரு கிருப்பு அப்படின்னு ஒரு ஆட்டுவாங்கல்ல மூஞ்ச, அது அதை நக்கிற மாதிரி என்ன பண்ணுவானா, எப்பெல்லாம் வியூஸ் குறையுதோ அப்பெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியை எடுத்து நக்கிக்குவான். ஏன்னா நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானையும் பேசும்பொழுதுதான் இவனுக்கு அதிகப்படியான பார்வையாளருக்கு போறாங்க. அதுதான் உண்மை. எல்லாருக்குமே இன்னைக்கு கண்டென்ட் கொடுக்கிற ஒரு ஆள் அப்படின்னா அண்ணன் சீமான். அண்ணன் சீமானை பேசாம இங்க அரசியல் இல்ல, யாருக்கும் வயிறு நிறையிறது இல்ல, எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்றேன். அப்ப அண்ணன் சீமான ஒருத்தர் இருக்கனாலதான் இதுல வேலை நடக்குது. இவன் காணொலி போட்டு அந்த வியூஸ் குறையுது, வருமானம் ஏர்னிங் வருமானம் குறையுது அப்படின்னா இவன் என்ன பண்ணுவானா, ஒரேடியா நேரா சீமான்ட்ட போனா சரியாயிரும், ஆதரவா பேச மாட்டான். இந்த நாய் எப்படி வந்து இதே போல பார்லிமெண்ட் தேர்தலில் நம்ம முடக்கினாங்கல்ல மைக்கு சின்னம் கொடுத்து, அப்பவே வந்து நம்ம விவசாய சின்னம் போனப்ப பல்ல காட்டுற நாய் தான்.
அப்படின்னு பல்ல காட்டின நாய் தான். இந்த நாய் என்ன பண்ணும் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். நம்ம ஏற்கனவே வந்து இந்த நாய் என்னைக்குமே வந்து உயர்த்தி பேசுறதே கிடையாது. ஏன்னா இது சவுக்கு தோப்புல வேலை பார்த்த நாய். சவுக்கு தோப்புல என்ன வேலை பார்த்துச்சுங்கிறது எல்லோருக்குமே தெரியும். இந்த நாய் இப்ப புதுசா ஒரு அவதாரம் எடுத்திருக்கு. என்னன்னா கஞ்சா சங்கரு அப்படின்னு, அதுக்கப்புறம் வந்து புரோக்கர் சங்கரு, இப்படி நிறைய பேர் இருக்கு. இவன் சவுக்கு சங்கர்னா நீங்க எது நினைச்சீங்க? சவுக்கு எடுத்து சொல்ல, சாட்டை எடுத்து சொல்லிட்டு சவுக்கு மாதிரி போட்டுக்கிறான் பைத்தியக்கார பையன். இவர் மெண்டல், அறமண்டல. இவனுக்கு கொஞ்சமாவது அரசியல் நாகரிகம் தெரிஞ்சா கட்சி ஆட்சிக்கு, அதாவது இதுவரைக்கும் தேர்தலை சந்திக்காத ஒரு கட்சியும் இதுவரை தேர்தலை சந்திச்சு படிப்படியாக உயர்ந்த கட்சிக்கும் வித்தியாசம் இருக்கு. என்னமோ சீமான் பயிற்சி தான் எடுக்கிறாரு, மூடு, எங்களுக்கு பயிற்சி எடுக்க தெரியும், என்ன வேலை செய்யுங்கிறது தெரியும். அதாவது எப்படியெல்லாம் தோய்வடையும் பொழுதோ அப்பொழுதுதான் தன்னோட தம்பிகளையும் தொண்டர்களையும் எப்படி வந்து ஒரு வீரியமா கொண்டு வரதுங்கிற வேலையை தான் அண்ணன் செஞ்சுட்டு இருக்காரு. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத இந்த நாய்க்கு என்ன தெரியும்? ஒரு படை வீரன், ஒரு தலைவன் யாரு? இப்போ ஒரு அரசர் இருக்காரு. ஒரு அரசர் தன் படைகள் சோர்ந்து போகும்பொழுது, தோல்வியை நோக்கி இருக்கும் பொழுது அந்த படையை எப்படி தேத்துவாரு அப்படிங்கிற அந்த அடிப்படை அறிவு இந்த நாய் கிடையாதா? அப்படி இருக்கிற நேரத்துல தான் நாங்க வந்து பயிற்சி தான் எடுக்கிறோம், நம்ம சரி செய்யணும். இது ஒன்றும் எளிதா செய்யக்கூடிய காரியம் அல்ல. இன்னும் பெரிய சீமானுங்கிறது பெரிய ஒரு அரசியல் விட்டு பிள்ளையோ அல்லது அரசியல் கட்சி சார்ந்தோ அல்லது தமிழ் தேசியம் அல்லாத தமிழன் அல்லாத ஒரு வேற்று மாநிலத்தவரோ கிடையாது. நம்ம யாரையும் குறை சொல்லல. அங்கிருந்து வந்திருந்தா கூட இன்னைக்கு சீமான் பெரியாரா இருப்பாரு. உண்மையுமே சொல்ல, ஒரு சீமான் இன்னைக்கு இந்நேரம் ஒரு கன்னடக்காரராகவோ இல்ல சீமான் ஒரு மலையாளியாகவோ அல்லது சீமான் ஒரு தெலுங்கராகவோ இருந்தா இந்நேரம் ஆட்சியை கையில தூக்கி கொடுத்திருப்பான் அந்த தமிழை. சீமான் தமிழங்கிற ஒரு காரணத்தினாலதான் ஆட்சியையும் அரியணையும் கையில கொடுக்காம இருக்காங்க. அதுக்கான காரணம் என்னங்கிறத நம்ம சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட அந்த சீமான் எளிய பின்புலத்துல இருந்து வந்து இவ்வளவு பெரிய ஒரு படையை கட்டமைச்சு இன்னைக்கு சீமான் அல்லாத சீமான் ஒருத்தன் தான் குரல் கொடுக்கிறான் அப்படின்னு ஒவ்வொரு டீ கடையிலும் பேசி திரியுறாங்க. இது தெரியுமா தெரியாது அந்த நாய்க்கு? இந்த நாய் டீ குடிச்சாதானே எப்ப பார்த்தாலும் ராவா உள்ள விட்டுட்டு இருக்க நாய்க்கு எப்படி டீயை பத்தி தெரியும்? டீ கடையில பேசுற அரசு, டீ கடையில பேசுற அரசியல் தான் அன்னைக்கு சட்டசபையில இருக்கு. அறிவு கொட்ட நாய், உனக்கு தெரியுமா என்ன பேசுற? எதையாவது பேசணும்னு பேச தெரியாது, சரியா பேசு. உனக்கு பேசவும் தெரியாது, அதான் நான் சொல்லிட்டல, உனக்கு பேச தெரியாதா? நீ ஒரு எப்படி, அதாவது ஒரு எப்படி சொல்றாங்க, ஒரு நேரலைக்காக வராங்க, ஒரு கலந்தாய்வுக்காக வர ஒரு பொண்ணை கூப்பிட்டு அந்த பொண்ணையே பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு இந்த பொண்ணையே இன்னைக்கு வந்து சரி தனிப்பட்டது நம்ம பேச வேணாங்கிறதுனால அமைதியா இருக்கும். இப்பெல்லாம் செய்யக்கூடிய ஆளுக்கு உனக்கு என்ன தெரியும்? உனக்கு உன் வீட்டுல சாக்கடை கரைச்சி ஊத்துனாங்கல்ல, அவங்க உண்மையிலே தப்பு பண்ணிட்டாங்க, உங்க அம்மாவும் மிரட்டினையும் தப்பு பண்ணிட்டாங்க. அவங்க என்ன பண்ணிருக்கணும்னா அவன் வாயில கரைச்சி ஊத்தி இருக்கணும். வாயில கரைச்சி ஊத்துனா கூட குடிச்சிட்டு ஏதாவது பேமெண்ட் இருக்குமான்னு கேட்டிருப்ப. ஏன்னா நீ ஒரு புரோக்கர் வேலையை தான் நீ செஞ்சிருப்ப. அதே போல எவனாவது வந்து ஒருத்தர் மிரட்டுறான், நான் மீடியாவை கலைக்க போறேன், நான் இல்லைங்க அப்படின்னு சொல்லுவானா? இவன் சொன்னான். காரணம் என்ன? இவன் வந்து எப்பெல்லாம் அதாவது தன்னை இந்த சமூக ஊடகத்துல நாம தம்மனை பிற பிரபலப்படுத்திக்கணும், நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு காட்டிக்கிறனால நான் இது மாதிரி போறேங்க, மன உளைச்சல் ஆயிடுச்சு எனக்கு, எங்க எல்லாமே அம்மா தாங்க அப்படிங்க அப்படி அப்படி சொன்னில நாயே போக வேண்டியதானே. கேட்டா அவன் கூப்பிட்டான் இவன் கூப்பிட்டான் ஆதரவு தந்தாங்க அதனால வந்தேன்னா இதெல்லாம் எப்படி இருக்கு விளம்பரம்? தன்னை தானே வந்து அதாவது பெரிய பெரிய பிரபலங்களுக்கு மத்தியில தன்னை போல ஒரு லுச்சா, ஒரு கஞ்சா குடிக்கி, ஒரு கஞ்சா வியாபாரி, ஒரு புரோக்கர் இந்த இதுல எப்படி வந்து சரி, இந்த இதுல முகநூல்லையோ சமூக ஊடகத்திலையோ நம்மளை எப்படி முன்னிறுத்துறது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல உனக்கு நீயே விளம்பரம் கொடுத்துட்ட. அது கொடுத்தா வெளியே போறேன் வெளியே போறேன்னு சொன்னியே தவிர உண்மையா உன் அம்மாவை நேசிச்சுன்னா நீ இதுக்கே வந்திருக்க மாட்டடா, நீ வந்திருக்கவே மாட்ட. நீ உனக்கு நீ எங்க வேலை பார்த்த? உங்க அப்பா இறந்த பிறகு உனக்கு எங்க வேலை கிடைச்சிச்சு? அந்த வேலையை செஞ்சுட்டு அங்கே இருந்திருக்கலாம்ல. நீ என்ன பிச்சை எடுத்துட்டு இருந்தியா? இல்ல மூட்டை தூக்கிட்டு இருந்தியா? இல்ல கூலி வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு இருந்தியா? நீ ஒரு அரசு உத்தியோகத்துல தானே இருந்த. என்ன மயிர்கடா வந்து வலையொலியில உட்காந்து பேசி தெரியல? ஏன் நீ வந்து இப்ப காசு புடுங்கணும், எவன் என்னென்ன வேலை செய்யறான்னு தெரிஞ்சிருச்சு, அவங்கள்ட்ட மிரட்டி காசு புடுங்கணும். இங்கிட்டு ஜி ஸ்கொயரு, அவன்கிட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இப்படி நிறைய வேலையை செஞ்ச நாய் தான் இந்த நாய். இந்த நாய் உட்காந்து தன் அம்மாக்காக வந்து மீடியாவை கலைக்க போறேன் அப்படின்னா நம்ம வாயால சிரிக்க கூடாது, வேற ஏதாலையும் சிரிக்கணும். அதாவது கண்ணு காதுல சொல்ல வந்தேன், அப்படிதான் சிரிக்கணும். ஏன்னா இவன் ஒரு அல்ட்ரா சொல்ற இந்த நாயெல்லாம் வந்து பனை ஏறுவது அவ்வளவு கேவலமா பேசிட்டு மீண்டும் நீங்க பனை ஏற வேண்டியதான் அப்படின்னா நீ அப்புறம் பனையேறும் தொழிலாளிகளை கேவலப்படுத்துறியா? இல்ல அவர்களை போல இந்த திராவிட முற்போக்கு கழகம் போல இந்த திருட்டு உருட்டு திமுக இந்த இவங்களை போல நீனும் அவங்கள வந்து சாதியை பின்பற்ற சொல்லி அவமானப்படுத்துறியா? இந்த கேள்வி இருக்குல்ல. பனை ஏறுவது ஒரு கேவலமா? ஏண்டா வாயில நல்லா ஒண்டை ஒண்டே வந்துடும். நாட்டு சக்கரை தின்றுக்கீல, எதுல இருந்து வருது? நாட்டு சக்கரை எதுல இருந்து வருது? அது பனை சார்ந்த எத்தனை பொருட்கள் இருக்காங்க, யாரா அது? உங்க ஒப்பனா ஏறி இறக்குறான்? இல்ல உங்க வாயில நல்லா வந்துடும் உங்க அம்மா ஏறி இறக்குறாங்களா? இந்த கேள்வி இருக்குல்ல. நீ என்ன மீண்டும் பனை ஏற வேண்டியதான் அப்படின்னா இது வந்து வாயை கொடுத்து ஏதோ வேற ஏதோ புண்ணாக்கி வாங்கல மூஞ்சி முகரைய அந்த கதையாச்சு. மரியாதையா பேசு. யார் ஒருத்தவங்க இழிவுபடுத்த, அதனால இழிவுபடுத்துற மாதிரியே, அதாவது அடிப்படை அரசியல் புரிதல் இல்லாத ஒரு மாமாக்கார பையனா அது நீதான். ஏன் உனைய மாமாங்கிறோம் அப்படின்னா அந்த காலத்துல மாமா வேலை எப்படி செய்வாங்க அப்படின்னா எல்லா சைடும் போய் வாய வைப்பாங்க, இங்கிட்டும் காசு வாங்கிக்குவாங்க, இங்கிட்டும் பண்ணிக்குவாங்க, அப்படியே கலந்து இருப்பாங்க. அது போல நீ ஒரு பய அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கே தவிர வேற ஒண்ணும் செய்யல. நல்லா யோசிச்சு அரசியல் அறிவு கொஞ்சமாவது இருக்கா சொல்லு. எவனையா மிரட்ட வேண்டியது, பேசி மிரட்ட வேண்டியது. நான் திமுக எதுக்குறதா என்னோட வேலை. என்ன மயிரை புடுங்கினா வச்சு அடி அடின்னு அடிச்சான். என்ன திமுக எதிர்த்து நீ என்ன வேலை செஞ்சிருக்க சொல்லு? திமுக எதிர்த்து என்னடா பண்ணிருக்க? நீ சம்பாதிக்கிற நோக்குல திமுக இவனை திட்டினா இது அதிக பார்வையாளர் போவோம், அதிமுக இவனை பேசினா இது அதிக பார்வையாளர் போவோம், எதுவுமே போகல அப்படின்னா சீமான தொட்டா உச்ச கட்டத்துல போவோம் அப்படிங்கிற லுச்சா பையதான் நீனு. அதுதான் உண்மை. அதை தவிர்த்து வேற என்ன இருக்கு? ஒருவேளை நாம் தமிழர் கட்சி அதிகப்படியான வாக்கு வாங்கிடுச்சுன்னா உன் ஆபீஸ்ல கயிறை மாட்டி நாண்டுக்குவியா சொல்ற? நாண்டுக்குவியா? எதுக்கு பேசுற? ஒருத்தன் உயிரை கொடுத்து வீட்டுல கூட தங்காது சுழற்சியா வந்து இந்த தமிழ் தேசியத்தை வளர்க்கணுங்கிற நோக்கத்துல தன் சொந்த விடயங்களை விட்டுட்டு இந்த மக்களுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு வேலையை இங்க பொதுக்கூட்டம் அங்க கலந்தாய்வு, அங்க பொதுக்கூட்டம் இங்க கலந்தாய்வுன்னு தொடர்ச்சியா சுற்றுப்பயணத்துல இருக்கவனுக்கு நீ உன்னைய போல ஆட்கள்லாம் பேசும் பொழுது ஒரு எரிச்சல் வருமா வராதா?
அதாவது நீ தான் கவட்டையில ஒரு அரிப்பு மாதிரிடா, நீ ஒரு அரிப்பு. அது போலதான் இந்த சவுக்கு சங்கர் எப்படி சொறிவோம்ல, எது வேற அரிச்சுக்கிட்டே இருக்குங்க சி அப்படி அது மாதிரி நீ ஒரு அரிப்பு படர்தாமரை. அந்த வேலைதான் ஒரு படர்தாமரைக்கு ஒரு சிறந்த உதாரணம் யார் அப்படின்னா, ஒருத்தன் வாழ்றானா அது சவுக்கு சங்கர், கஞ்சா சங்கர், புரோக்கர் சங்கர், மாமா சங்கர், இப்படி பல பேர் இருக்கு. இதுதானே தவிர வேற ஒரு மயிரும் கிடையாது. அதாவது நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும். வீறு கொண்டு ஒரு தமிழ் தேசியம் எழும் பொழுது அவனை முடக்கி இவங்க பயிற்சிக்காக குயிற்சிக்காக இவங்க வந்து அவ்வளவுதான், இவங்க களத்திலே இல்லைன்னா மும்முனை போட்டினா என்னடா, ஒரு முனைனா என்னடா சொல்லு. தனிச்சு நிக்கிறவன் ஒருத்தன், சரி நான் வந்து யாரு கூடயும் கூட்டணி இல்லை, நான் தனிச்சு நிக்கிறேன். 10 பேரை வந்து பண்ணி வந்து திங்கும் பாரு, 10 பண்ணி சேர்ந்து திங்கும்ல, உன்னை திங்கும்ல, அதான்டா நீ ஒரு பீ, உன்னை திங்கும்ல. அந்த 10 பேர் பண்ணி மாதிரி திங்கக்கூடிய மாதிரி ஒரு 10 பேரை கூட்டணி சேர்த்து கொண்டாந்து நான் போட்டிடுறேன் அப்படின்னா வெக்கமா இல்ல? என்னைக்காவது கேள்வி கேட்டீங்கடா திமுகவையோ அதிமுகவையோ, என்ன மயிர்கடா கூட்டணி வைக்கிறீங்க, இவ்வளவு பெரிய ஆளுமை தானடா நீங்க, உங்க அப்பா அரசியல் இருந்தாங்கடா அப்படின்னு கருணாநிதியை பார்த்தோம், ஐயா ஸ்டாலினை பார்த்தோம், உங்க அப்பா இருந்தார்ல, என்னத்துக்காக நீங்க வந்து இப்ப தேவையில்லாம நீங்க கூட்டணி போறீங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? திருமாவளவன் என்ன பெரிய ஆளா, அன்புமணி என்ன பெரிய ஆளா, மத்த கூடிய ஒரு சீட்டு 2 சீட்டு இந்த வேல்முருகன் இவங்களாம் நான் பெரிய ஆளா, நீங்க தனிச்சு நின்னுங்க ஐயான்னு சொல்லி பேச வேண்டியதாடா. அதால் நிக்க முடியுமா? அப்புறம் என்ன வந்து ஒரு முனை, இவங்க எப்படி ஒரு முனை ஆவாங்க? 10 பேர்த்த கூட்டிட்டு வந்து ஒரு முனைனா வீரனாடா? பதில் சொல்றா. 10 பேரை கூட்டம் வராங்க, இவங்க வந்து ஒரு முனையா? அங்கிட்டு அதிமுக வந்து எல்லாத்தையும் வாயாச்ச மாதிரி ஒரு கூட்டம், இங்கிட்டு திமுக அப்படியே தேவதாசி மாதிரி சேர்த்துக்கிட்டு ஒரு கூட்டம், இப்படி வந்து நின்னுக்கிட்டு தனியா நிக்கிறவன் இந்த வேலை அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லு சொல்லுடா. இது வந்து ஒரு முனையா? தனிச்சு நின்னுட்டு இருக்கான் ஒருத்தன். கிட்டத்தட்ட தன் தேர்தலை முழுக்க முழுக்க தனிச்சு நின்னு வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா அண்ணன் சீமான். இது வரைக்குமே யாரு கூடயும் கூட்டணி கிடையாது, யாரு கூடயும் கூட்டணி கிடையாது, மக்களோட நேரடி கூட்டணி. காசு வாக்குக்கு 5 பைசா காசு கொடுக்காம 30 லட்சம் வாக்கு வாங்கலாம்னு ஒன்னால பேச முடியுமாடா? பேச முடியுமா? கடைசி நேரத்துல சின்னத்தை புடிங்கி வச்சுக்கிட்டாங்க, அப்பயும் வாக்கு அதிகமா வாங்கலாம்னு உன்னால பேச முடியுமாடா? நீ நடுநிலையா? நீ நடுநிலை நக்கியா சொல்றா? நடுவுல நக்குற நீ தான் நீ, அதாவது உள்ளங்கைய நடுவுல நக்குறாள் தான் நீ, நீ நடுநிலை கிடையாது. தேவையில்லாம பேசி கோபத்தையும் வேகத்தையும் கிளப்பினா செருப்பை கழட்டி ஆபீஸ்ல விடுற மாதிரி ஆகி போயிடும். கொஞ்சமாவது அரசியல் அடிப்படை நாகரிகம், அரசியல் அறிவு இருந்தா நீ இப்படி பேசக்கூடாது. திரும்ப திரும்ப கிறுக்கு பையனும் கேன பையனும் உட்காந்து பேசுற மாதிரி பேசியிருந்தா என்ன அர்த்தம்? உனக்கு எப்பெல்லாம் வந்து டவுன் ஆகியோ அப்பெல்லாம் உனக்கு சீமானோட இது தேவைப்படுது. விரல் வாயில வச்சு சப்புனாதான் உனக்கு பூஸ்ட். அந்த சின்ன பிள்ளைங்க சப்பிட்டு இருக்கும்ல, அந்த தாய்ப்பால் நினப்புல வாயில விரல வச்சு சப்புனா ஒரு கொஞ்சம் பூஸ்ட் கிடைச்ச மாதிரி இருக்க மாதிரி அண்ணன் சீமானுடைய இதை தேடுற விரல, அதானே உன் வேலை. கொஞ்சமாவது அடிப்படை அரசியல் நாகரிகம், அரசியல் நாகரிகம் தான் பேசு, இல்ல பேசாத. சின்ன பிள்ளைகள் கூட தெரியும்டா, 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகள் கூட, அரசியலை உற்று நோக்கக்கூடிய பிள்ளைகள் கூட தெரியும். இவன் என்னமோ உட்காந்து என்னமோ கதை அளந்துட்டு இருக்கான், அவங்க வரமாட்டாங்க போக மாட்டாங்க, அவங்க ஆட்டத்திலே சேர்க்கலன்னு. நீ யாரா மயிறு குடுகுடுப்புக்காரன்? நீ யாரா?
நீ யாரு? நீ ஒரு பிக்காளி பைய. போய் எப்படி இது வரைக்கும் உன் தொழிலை பார்த்தியா அந்த தொழிலை பாரு. ஏதோ வியூஸ் குறையுதுன்னு சொல்லி அண்ணன் சீமான தொட்டுக்கிட்டா சரி, தொடர்ச்சியா இதே வேலையா இருந்தீங்கன்னா எதையாவது கழட்டி அடிக்கிற மாதிரி ஆயிரும். மக்களாகிய நீங்க இதை சிந்திக்கிறோம். இதை இவன் எப்படி, இவன் எப்படி, எவமெல்லாம் வந்து அதாவது கொஞ்சம் பெருசா பேசுவான், அவனெல்லாம் நீங்க எதுவுமே நினைச்சிடாதீங்க. இங்க அரசியல்ல என்னென்ன நடக்குது, எது எது சரியா இருக்கும், சீமான் யாருக்காக பேசுறாரு, இதுக்காக ஏன் பேசுறாரு, அதாவது கேலி கூத்து, பனை மரம் ஏறினா கேலி கூத்து, ஆடு மாடுகளுக்காக பேசினா கேலி கூத்து, மரங்களுக்காக பேசினா கேள்வி கூத்து, நீருக்காக பேசினா கேலி கூத்து. ஆடு மாட்டுல இருந்து பால் வேணும், பனை மரத்துல இருந்து வரக்கூடிய பொருட்கள் வேணும், காடுகள்ல இருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் வேணும், அது மட்டும் இல்லாம நீரை நல்லா குடிக்கணும். ஆனா வந்து எதையுமே வளர்க்க கூடாது, அழிச்சிடணும். பொட்ட தரிசுல இவங்க மயிரா வளரும் சொல்லு. கொஞ்சமாவது யோசிங்களா, உக்காந்து எதையாவது ஒருத்தவங்க பேச வேண்டியது. மக்கள் நீங்க சிந்தித்து பார்க்கணும். சீமான் என்ன சொல்றாரு, ஆகா இதுக்காகலாம் பேசுறாரு, இதுக்காகலாம் பேசுறாரு, அப்ப இவருக்கு நம்ம ஒரு வாய்ப்பை கொடுக்கணும்னு சொல்லி மக்கள் யோசிச்சு வாய்ப்பை தருவாங்க, அந்த நம்பிக்கை இருக்கு. இது வந்து ஒன்னும் வச்சோனே வளர்ற வாழை மரமாடா, இல்ல அதை தாண்டி இருக்கக்கூடிய முருங்கை மரமா சட்டுன்னு வளர்ந்து டக்குன்னு ஏறணும் தொப்புன்னு உடைய? ஏய், இது பனைடா, பனைங்காட்டுல இருக்கக்கூடிய பனை. இதுக்கான நேரத்தை எடுக்கும். அதோட அடிமட்டத்தை கீழே எப்படி வந்து நிரப்புதோ அதே போல நாம் தமிழ் கட்சி நிரப்பிருச்சு. இனி வளர்ச்சி தான். அது தெரிஞ்சுட்டு பேசுறா. இன்னும் இதே மாதிரி பேசி தெரிஞ்சுக்கவே வேற ஏதாவது வாயில வண்ட வண்டையா வந்துரும். அப்புறம் பொதுமக்கள் பாக்குறாங்க, மத்தவங்க பாக்குறாங்க, அவங்க கூட பார்க்காம ஏதாவது பேசி எரிஞ்சு விட்டு போயிருவோம்.